திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை பகுதி நான்கு. அம்மா அப்பாவை நிர்கதியாக விட்டுவிட்டு மாமனார் வீட்டிலேயே ராஜகோபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே என்ற குற்ற உணர்வு அவ்வப்பொழுது நம்பிராஜனுக்கு ஏற்படும். கையில் காப்பி கோப்பையுடன் வந்த சுகந்தமணி தீவிர யோசனையுடன் உட்கார்ந்திருக்கும் நம்பிராஜனையும் சுழலாமல் ஊசலாடி கொண்டிருந்த மின்விசிறியையும் மாறி மாறி பார்த்துவிட்டு சுவிட்சை தட்டி அதை சுழல விட்டாள். இன்னைக்கு நமக்கு கல்யாணமாகி பதினைந்து வருஷம் ஆகுது. நம்மோட பன்னிரெண்டு வயசு பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கிறான். இவ்வளவு வருஷங்களுக்கு பிறகும் மாமியார் வீட்டில் ஃபேன் கூட போட்டுக்காம வேர்க்க விறுவிறுக்க உட்கார்ந்திருக்கிற மாப்பிள்ளையை இப்பத்தான் பார்க்கிறேன். இதோ என் அக்கா புருஷனா இருந்தா என்ன செஞ்சிருப்பார் தெரியுமா? ஃபேன் போடணும்னா என் அக்காவை பார்த்து ஒரு சின்ன கனைப்பு செய்வார். உடனே அவள் என்னையோ என் அன்னை மாருங்க யாரையாவது கூப்பிட்டு ஃபேனை போட சொல்வாள். அவர் ஜபர்தஸ்து அப்படி என்றவள் கையில் இருந்த காப்பி கோப்பையை அவன் முன் நீட்டினாள். காஃபியை கையில் வாங்காமல் அவளை தொடர்ந்து யோசித்தபடியே இருக்க மனோதத்துவம் படுத்திருந்த சுகந்தமணிக்கு அவனது எண்ணங்கள் தெளிவாக புரிந்து போனது. உனக்கு பிடிக்கலைன்னா நாம் தனி குடித்தனம் போயிடலாங்க. என் ஃப்ரெண்டு தாரணி பங்களாவில் மாடி போர்ஷன் காலியாக தான் இருக்குது. நம்ம பதினஞ்சாவது வெட்டிங் அனிவர்சரியிலே புது குடித்தனம் ஆரம்பித்து விடலாம். அவன் கையில் காஃபியை திணித்தபடியே சுகந்தமணி கூறினாள். நம்பிராஜன் சமாளித்தான். அதுக்கில்லை சுகந்தா, நான் சின்ன வயசுலேருந்து ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். எப்போவாது அம்மா அப்பாவை பார்க்க போவேன். அந்த வீட்டில் இவ்வளவு பெரிய கட்டிடத்தோட பதினஞ்சு வருஷமாக கஷ் கூட்டத்தோட எப்படி பதினஞ்சு வருஷமாக இருந்திருக்கேன்னு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம வீட்டில் அத்தனை பேரும் உங்கள் மேலே எவ்வளவு மரியாதை வச்சுருக்காங்க தெரியுமா? நாலு பிள்ளைங்க இருந்தோ எங்கள் அப்பா உங்களைத்தான் தன்னை தன்னோட சிஇஓ ஆக அப்பாயிண்ட் பண்ணி செஞ்சுருக்காரு. நீங்கள் என்னென்னா இவ்வளவு கூச்சப்படுறீங்களே, எங்கள் வீட்டில் எப்பவும் கல்யாண வீடு மாதிரி ஜே ஜேன்னு மனுஷங்க கூட்ட நடமாட்டம் இருக்கிறதாலே உங்களுக்கு ப்ரைவசி இல்லைன்னு தோணி போச்சுன்னு நினைக்கிறேன் சுகந்தமணி சொன்னாள். காஃபியை உறிஞ்சபடியே அவளை நோக்கினான் நம்பிராஜன். கல்யாண நாள் என்பதால் புது புடவை உடுத்தி இருந்தாள் அவள். பெரிய பணக்காரிக்கு உகந்த பந்தா எதுவுமே இன்றி தனது அழகை கூட மிகைப்படுத்தாமல் எளிமையாகவே காட்சி தந்த சுகந்தாவை திருப்தியுடன் பார்த்தான் சுந்தரராஜன். பன்னிரண்டு வயது நிரம்பிய பையன் சித்தார்த்தின் தாயாக இருந்தும் அவளது அழகு இம்மியும் குறையவில்லை. நிஜமாகவே கேட்கின்றேன் சுகந்தா, உன் அக்கா, அவள் புருஷன், உன் நாலு அண்ணன் மாருங்க, அவங்க பெண்டாட்டிங்க, அவங்க குழந்தைங்கன்னு எப்படி எல்லோராலையும் ஒற்றுமையாக ஒரே வீட்டிலே இருக்க முடியுது? உங்களுக்குள்ளே சச்சரவே வராதா? நம்பி கேட்டான்.
சுகந்தமணிக்கு சிரிப்பு வந்தது. இவ்வளவு பேர் மட்டும் இல்லைங்க, எங்கள் தனபாக்கியம் அத்தை, வேலைக்காரி அஞ்சலை, டிரைவர் மருது, இவங்களெல்லாம் ஏன் விட்டுட்டீங்க? என் அப்பா காலத்துக்கும் நாங்கள் எல்லாருக்கும் ஒற்றுமையாகத்தான் இருக்கணும்னு அவர் பிரியப்பட்டார். அப்புறம் இருக்கவே இருக்கு, எல்லோருமே நெல்லிக்காய் மூட்டை கணக்கா சிதறவே போகிறோம். இருந்தாலும் எவ்வளவு காலம்தான் ஒன்றா இருக்க முடியும்? மாநிலங்களே பிரிய துவங்கியாச்சு. எல்லோரும் ஒரு நாள் பிரிஞ்சுதானே ஆகணும். இதை உங்கள் அப்பா எப்போ புரிஞ்சுக்க போறாரு? நம்பி கேட்க சுகன்யாவின் முகம் சுருங்கி போனது. என் அப்பா ஏதோ தன் சுயநலத்துக்காக எங்கள் எல்லோரையும் ஒரே வீட்டில் அடைச்சி வச்சிருக்கிறதா நினச்சி விடாதீங்க. நான் முதல் சொத்து சண்டை வரக்கூடாது என்று தான் அப்படி செய்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு காரணம் வேற. அவர் மனசுலே ஏதோ ஒரு பயம் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் தன்னை மாதிரியே சுற்றி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு, சுகந்தா சொன்னாள். அடுத்த வினாடி முந்தைய நாள் மாலை நலபவனில் அந்த விகாரமுள்ள கிழவி சந்திரசேகரன் குடும்பத்தை பற்றி சொன்னது நினைவுக்கு வர ஒரு கணம் அதை பற்றி சுகந்தமணியிடம் கூறிவிடலாமா என்று நினைத்தான். ஆனால் ஏற்கனவே தன் தந்தையின் மனதில் இனம் புரியாத பயம் ஒன்று இருப்பதாக சுகந்தமணி கூறியிருக்கையில் அந்த கிழவியை பற்றி கூறி அவளை மேலும் குழப்ப அவன் மனம் விரும்பவில்லை. அந்த கிழவி கூறியதற்கும் சந்திரசேகர் மனத்தில் உள்ள அந்த பயத்திற்கும் தொடர்பு இருக்கக்கூடும் என்று நம்பிராஜன் நினைத்தான். அப்படி என்ன பயம் இருக்கு அவர் மனசிலே? நம்பி கேட்டான். அதுதான் தெரியல. கொல்லைப்புறம் போனாருனா கொஞ்ச நேரத்தில் அவனை கூப்பிடு இவனை கூப்பிடு, அவன் எங்கே இவன் எங்கேன்னு கூப்பாடு போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். எல்லோரும் அவர் முன்னாடி வந்து நிற்கிற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருப்பார். ஒரு தடவை சினிமாவுக்கு போன கடைசி அண்ணன் வரலைன்னு ஊரையே ரெண்டு படுத்தி போலீஸையே கூப்பிட்டு விட்டாரு என் அப்பா. தனியாகவே இருக்கவே மாட்டார். அவரை சுற்றி எப்பவும் மனுஷங்க இருக்கணும். சுகந்தா சொல்ல நம்பி வியந்தான். நீ சொல்கிறது ஆச்சரியமாக இருக்கு. ஆஃபீஸிலே உன் அப்பா வேற மாதிரி இருக்காரு. அவரோட ரூம் உள்ள யாரையுமே விட மாட்டார். என்னையே மாப்பிள்ளையான அப்புறம்தான் உள்ளே வர அனுமதிச்சாரு. அவரோட செக்ரட்டரி வேணி உள்ளே வந்தால் கூட கத்துவார். சுகந்தா நம்பி நீட்டிய காலி கோப்பையை வாங்கி கொண்டாள். இன்னும் சொல்லப்போனால் என் அப்பா உங்கள் அப்பா அம்மாவை விட நம்ம காரைக்குடி ஹவுஸிலே வந்து தங்கிட சொல்கிறாரு. அவங்க தான் வர மறுத்துடுறாங்க. தன் தந்தையின் பக்கம் உள்ள நியாயத்தை ஜாடையாக கட் சுட்டி காட்டி கொண்டிருந்தாள் சுகந்தா. அவங்க எப்படி சுகந்தா இங்கே வருவாங்க? எனக்கே இந்த வீட்டில் முதல் மரியாதை கிடையாது. உன் அக்கா புருஷன் பின்னாடி நிற்கிற இரண்டாவது மாப்பிள்ளை தான் நான். உங்கள் மரியாதைக்கு ஒரு குறைவும் வராதுங்க. சுகந்தா நம்பிக்கை நம்பிக்கை ஊட்டினாள். இப்போதைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உங்கள் அண்ணியின் எதிரே கொஞ்சம் சங்கோஜமாய் இருக்கிறது, அவ்வளவுதான். இதோ பாருங்க, இவங்களும் இந்த வீட்டுக்கு வந்தவங்க தான்.
அவங்களுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கும் உண்டு, சுகந்தா கூறினாள். அதில் நம்பிராஜனுக்கு எந்தவித சந்தேகமும் இருக்கவில்லை. அனைவரிடமே அவனிடமும் அவன் மகன் சித்தார்த்திடமுமே அன்பு செலுத்தி வந்தனர். ஹோட்டல் நலபவன் அதிபர் சந்திரசேகரன் தான் காரைக்குடி ஹவுஸை ஆட்சி செய்பவர். மனைவி சூரியகாந்தம் பொறுமையின் பூஷணம். தன் கணவன் மனம் கோணாமல் நடந்து கொள்பவள். அவர்களது மூத்த பெண் நாகமணிதான் அந்த குடும்பத்தின் முதல் குழந்தை. அதனால் பெற்றோருக்கு மிகவும் செல்லம். பதினெட்டு வயதிலேயே அவளுக்கு கல்யாணமும் ஆகிவிட்டிருந்தது. கணவன் அனந்தகிருஷ்ணன் பெரிய மிராசு குடும்பம். அவர்களுக்கு சுசீலா என்கின்ற ஒரே பெண் திருமணமாகி பம்பாயில் இருக்கிறாள். சந்திரசேகரன் இரண்டாவது குழந்தையும் முதல் மகனுமான வெங்கடாஜலம் நன்றாக வயலின் வாசிப்பவன். அவன் பெண்டாட்டி ஜோதிலட்சுமி சந்திரசேகருக்கு உறவு முறைதான். தூரத்து சொந்தம் என்று கூறி குடும்ப பெரியவர் பூங்குன்றம் தான் அந்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார். ஜோதிலட்சுமி நன்றாக சமைப்பாள். திடீரென்று நாற்பது விருந்தாளிகள் நடுநிசையில் வந்து நின்றால் கூட நிமிடத்தில் சமைத்து விடுவாள். இந்த தம்பதிக்கு சரோஜினி என்று ஒரு பெண் மெட்ரோ ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலை பார்க்கிறாள். டி நகரில் கணவனோடு வசிக்கின்றாள். அடுத்த மகன் வேதாச்சலம் கொஞ்சம் அல்டாப்பு பேர் வழி. அவனுடைய மனைவி ஆனந்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவன். ஆனந்திக்கு பணத்தாசையும் புகழாசையும் டாம்பிகமும் நிறையவே உண்டு. மகளிர் சங்கங்களில் தொண்டாற்றி கொண்டே இருக்கிறாள். இவர்களின் ஒரே மகன் செந்தில் வீனஸ் டிவியில் கேமரா ஹெட்டாக பணிபுரிகின்றான். சினிமா ஆசை அவனுக்கு நிறையவே உண்டு. மூன்றாவது மகன் கடிகாச்சலம் அவ்வளவாக படிக்கவில்லை என்பதால் அவனுக்கு உமா மகேஸ்வரி என்கின்ற ஏழை பெண்ணைத்தான் மணமுடித்திருந்தனர். சந்திரசேகர் தம்பதிகள் ஏழையாக இருந்தாலும் உமாவுக்கு வாய்த்துடுக்கு அதிகம், யாரையும் மதிப்பதில்லை. இவர்களுக்கு பார்கவி என்கின்ற பெண் பத்தாவது படித்து வருகிறாள். கடைசி மகன் தணிகாச்சலம் யாருடைய வம்புக்கும் போக மாட்டான், அதிகம் பேசவும் மாட்டான். ஆனால் அதற்கு நேர்மாறாக அவனுடைய மனைவி துர்கா அனைவருடைய தனிப்பட்ட விவகாரங்களிலும் மூக்கை நுழைப்பாள். பிறரது பேச்சுகளை ரகசியமாக ஒட்டு கேட்பாள். நம்பிராஜனின் மனைவி சுகந்தமணிதான் காரைக்குடி ஹவுஸின் கடைக்குட்டி. இவர்களுக்கு சித்தார்த் என்கின்ற ஒரே பையன். அருகில் இருந்த பள்ளி ஒன்றில் ஏழாம் வகுப்பு படித்து வருகின்றான். சந்திரசேகரனின் அக்கா தனபாக்கியம் விதவையாகி தம்பி வீடே கதி என்று வந்திருக்கின்றாள். அந்த வீட்டில் எப்பொழுதாவது சச்சரவுகள் ஏற்பட்டால் அதற்கு காரணமாக தனபாக்கியமே இருப்பாள். குடும்பத்தினரிடையே கலகம் செய்தே குளிர் காய்பவள். காரைக்குடி ஹவுஸின் எல்லா ரக மனிதர்களும் இருந்தனர். ஒரே பாயில் அன்பாக புரள்வார்கள். சண்டையிட்டு மாத கணக்கில் பேசாமலும் பகைமை பாராட்டுவார்கள். நம்பிராஜனுக்கு ஒன்று மட்டும் நன்றாக புரிந்தது.
சுகந்தமணி அந்த வீட்டில் எல்லாருமே மதித்தனர். சந்திரசேகர், சூரியகாந்தம், அவள் மகன்கள், மருமகள்கள் அனைவருமே சுகந்தமணியின் கருத்துக்களை மதித்து நடந்தனர். அதற்கு காரணமும் இருந்தது. அந்த வீட்டில் அனைவரையும் விட சுகந்தமணியை தைரியமும் துணிவும் கொண்டவள். எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு தருபவள். காலி கோப்பையை எடுத்துக்கொண்டு கீழே போக எத்தனித்த சுகந்தமணியை, சீக்கிரம் குளிச்சுட்டு கீழே வாங்க, நாம கோவிலுக்கு போகலாம் என்று சொல்லிக்கொண்டே திரும்ப, அதே சமயம் அறையின் திரைச்சீலை விலக்கி கொண்டு தடாலடியாக பிரவேசித்தாள் பெரிய அண்ணி ஜோதிலட்சுமி. சுகந்தாவை லட்சியம் செய்யாம நேராக நம்பியின் அறைக்குள் போய் நின்றாள். மாப்பிள்ளை, இன்னுமா குளிக்கல? சீக்கிரம் குளிச்சுட்டு புது வேஷ்டி கட்டிக்கிட்டு கீழே வாங்க. உங்களுக்கு பதினைந்தாவது வருஷ கல்யாண நாள்னு என் மாமா கோவில் மரியாதைகளோடு வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்க என்று அதிகார குரலில் அதட்டலாக கூறிவிட்டு வந்த வேகத்திலேயே கீழே இறங்கி சென்று விட்டாள். இதுதான் எனக்கு பிடிக்கல. உன் அண்ணி என்னை இப்படி அதிகாரம் பண்ணச்சே அவமானமா இருக்கு. நம்பிராஜன் எரிச்சலுடன் சுகந்தாவை பார்த்தான். அவங்க கிராமத்தில் வளர்ந்தவங்க, நீங்க எதிர்பார்க்கிற இங்கீதம்லாம் அவங்க கிட்ட கிடையாது. பேசாம குளிச்சுட்டு கீழே வாங்க, குடும்ப பெரியவர் வந்திருக்காரு, மரியாதைப்பட்ட மனுஷன். காந்தமணி வெளியேறினாள். நம்பி கீழே செல்லும்போது பூங்குன்றம் மாமாவும் அவர் தங்கையும் ஜோதிலட்சுமியின் அம்மாவுமான நீலவேணியும் வந்திருந்தனர். நம்பி வருவதை பார்த்ததும் பூங்குன்றம் எழுந்து நின்று அவரை வரவேற்றார். வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள்னு கோவிலிருந்து பா மா பரிவட்ட மாலையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். சுகந்தாவுக்கு கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிட்டுது, என்னால் நம்பவே முடியவில்லை என்றபடி பூங்குன்றம் ஜோதிலட்சுமி கொண்டு வந்து நீட்டிய வெள்ளித்தட்டில் செல்வ அரளி மாலையை ஒன்றை எடுத்து வைத்து அதன் மீது பரிவட்டம், குங்கும பிரசாதம், மஞ்சள் ஆகியவற்றை அடுக்கி தட்டுடன் எழுந்து நின்றார். ஜோதிமணியின் அம்மா நீலவேணி தன் கையில் இருந்த எவர்சில்வர் டப்பியை திறந்தாள். அதில் பால்கோவா நிறைந்திருக்க அந்த டப்பியை பூங்குன்றத்தின் பக்கத்தில் வைத்தாள். நம்பிராஜனும் சுகந்தமணியும் அவர்களை வணங்குவதற்காக குனிந்தனர். நிறுத்துங்க! சட்டென்று விலகிய பூங்குன்றம் தட்டை டீப்பாயின் மீது வைத்துவிட்டு மாலை பரிவட்டத்தை அவசரமாக தன் கையில் பையில் திணித்து கொண்டு போர்டிகோவில் போய் நின்று கொண்டார். வணங்குவதற்காக குனிய முற்பட்ட தம்பதிகள் திகைத்து நிற்க சூரியகாந்தமும் சந்திரசேகரும் குழப்பத்துடன் பூங்குன்றம் வெளியேறுவதையே பார்த்து கொண்டிருந்தனர். நீலவேணி, கிளம்பிப்போ, சூழ்நிலை சரியில்லை. பூங்குன்றம் போர்டிகோவிலிருந்து குரல் கொடுக்க தன் கையில் இருந்த பால்கோவா டப்பியை மூடியபடி அவளும் வெளியேறினாள். சரியாக டெலிஃபோன் அலறியது. ஜோதிலட்சுமி தான் போனை எடுத்தாள். எதிர்பக்கம் பேசிய குரல் கூறியதை கேட்டதும் அவளுடைய முகம் மாறியது. வெளிரிய முகத்துடன் ரிசீவரை வைத்தவள் அனைவரையும் சோகத்துடன் பார்த்தாள். பூங்குன்றம் மாமா திடுதிப்புன்னு வெளியே போனதுக்கு காரணம் இருக்கு. மாமா நம்ம சுகந்தாவோட மாமனார் அருவியிலே குளிக்கிச்சு வழுக்கி விழுந்து காலமாகிட்டாராம். நாமகிரி மாமின்னு யாரோ ஃபோன் பண்ணினாங்க, ஜோதிலட்சுமி சொன்னாள். நம்பிராஜனின் முகத்தில் ஈ ஆடவில்லை. சுக்கிர தசை. சுமனா தன் மொபைலை எடுத்து செந்திலுக்கு மிஸ்டு கால் கொடுக்க முயல அதே சமயம் தன் ஹெல்மெட்டை ஏந்தியபடி அவள் அறைக்குள் நுழைந்தான் செந்தில். There you are என்றபடி மீண்டும் மொபைலை டேபிள் மீது வைத்தாள். சேர்மன் தன் வருங்கால எம்டியோடு ஆஃபீஸுக்கு வந்தாச்சு, எந்த நிமிஷமும் கால் வரலாம் சுமனா சொன்னாள். சுமனா, புது எம்டியை பார்த்தேன், நல்ல ஹேண்ட்ஸமா பாகுபலி பிரபாஸ் மாதிரி இருக்கா. ஆனால் மூஞ்சியிலே ஒரு ஸ்மைலே இல்லை, டஃப் நட் கிராக் போல இருக்கிறார். கிரியேட்டிவ் டீமைச் சேர்ந்த அதிரூபா சொன்னாள். மீடியா ஸ்டடீஸ் வேற படிச்சிருக்கிறாராம். இனிமே நம்ம கிரியேட்டிவ் டீம் உருப்பட்டாப்புல தான். மினி தாமஸ் தன் பங்குக்கு கடுப்பேற்ற சுமனா எரிச்சலுடன் அவர்களை பார்த்தாள். முதல்ல அவர் எம்டியா பதவி ஏற்றுக்கட்டும், அப்புறமா அவரை அனாலிசிஸ் பண்ணலாம் சுமனா சொல்ல செந்தில் ஆமோதித்தான். கரெக்ட், நமக்கு சரிப்பட்டா வேலை செய்ய போகிறோம், இல்லைனா it's quits தான் செந்தில் சொல்ல மினி அவன் தோளில் செல்லமாக தட்டினாள். உனக்கு என்னப்பா, நலபவன் ஹோட்டல் குடும்பத்தைச் சேர்ந்தவன், வேலைக்கே போக வேண்டாம், எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் இல்லையே நீ. சுமனா அனைவரையும் ஆழ்ந்து நோக்கினாள். லுக் ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயம் புதுசாக வர்ற எம்டி நம்மளோட எதிர்கால திட்டம் என்னன்னு கேட்பார். நீங்கள் அடித்து சொல்லுங்க. நம்ம வீனஸ் டிவிக்கு யூத் வியூவர்ஷிப் அதிகரிச்சுக்கிட்டே வர்றதால நம்ம டிவியோட எதிர்கால பயணம் இளைய தலைமுறையை சார்ந்தே இருக்கும்னு சொல்லுங்க. சேர்மன் எத்தனையோ முறை நம்மளை டிவி சீரியல்களை ஆரம்பிக்க சொல்லி ப்ரெஷர் கொடுத்தும் நாம் மறுத்துட்டோம். நாம் யூத் ப்ரோக்ராம்களுக்கே தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுப்போம். எம்டி கிட்ட இதையே சொல்லுங்க, நோ சீரியல்ஸ். ஓகே சுமனா சொல்ல மற்றவர்கள் தலையசைத்தனர். சரியாக இன்டர்காம் ஒலிக்க கிரியேட்டிவ் ஹெட் சுமனா எடுத்து பேசினாள். Yes sir, we will be there என்றவள் தன் அறையை விட்டு வெளியேறி மற்றவர்கள் அவளை பின்தொடரச் செய்தாள். கான்ஃபரன்ஸ் அறைக்குள் கிரியேட்டிவ் டீம் நுழைந்தது. சேர்மன் கோபிநாத் குதூகலத்துடன் அவர்களை வரவேற்றார். இருக்காதா என்ன, அவருடைய நீண்ட நாளைய கனவு அன்று பலிக்கப் போகிறதே. மேற்படிப்புக்காக அமெரிக்கா சென்றிருந்த ஒரே மகன் படித்து பட்டம் பெற்று தன் வீனஸ் டிவி சாம்ராஜ்யத்தின் பொறுப்புகளை ஏற்க இருக்கின்றானே. Meet your new M D Sathvik, இனிமே இவர்தான் எல்லாம் என்று தன் மகனை நோக்கி கை காட்ட சுமனா அவனை நோக்கி புன்னகை செய்தாள்.